Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
தமிழக பாரதிய ஜனதா தலைவர் Annamalai வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: kallakuruchi எஸ்பியாக இருந்தவர் மோகன்ராஜ் கள்ளச்சாராயம், கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனையை கட்டுப்படுத்துவதில் உறுதியாக இருந்தார். அவரது பதவிக்காலத்தில் பல இடங்களில் கள்ளச்சாராயம் காய்ச்சுவது கண்டுபிடிக்கப்பட்டு அழிக்கப்பட்டது. பலர் கைது செய்யப்பட்டனர். ஒரே நாளில் மாவட்ட மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவில் பணி செய்து வந்த இருபத்தைந்து காவலர்களை இடமாற்றம் செய்தார். கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதில் இத்தனை தீவிரமாக இருந்த மோகன்ராஜ் பணி ஓய்வுக்கு எட்டு மாதங்கள் இருக்கும்போதே விருப்ப ஓய்வு கேட்டு கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் ஓய்வு பெற்றார். அரசியல் அழுத்தம் காரணமாகத்தான் அவர் விருப்ப ஓய்வில் செல்கிறார் என்ற குற்றச்சாட்டு அப்போதே எழுந்தது. ஆனால் அதற்கு போலீஸ் சார்பில் மழுப்பலான ஒரு மறுப்பறிக்கை வெளியிடப்பட்டது. மோகன்ராஜ் அரசியல் அழுத்தம் காரணமாகத்தான் விருப்ப ஓய்வு பெற்றார் என்பதை இப்போதைய கள்ளச்சாராய மரணங்கள் உறுதிப்படுத்துகின்றன. இன்றைய Dinamalar நாளிதழில் மோகன்ராஜ் ஓய்வு பெற எட்டு மாதங்கள் இருக்கும்போதே விருப்ப ஓய்வில் சென்றதற்கு காரணம் வெளியிடப்பட்டுள்ளது. kallakuruchi யில் கள்ளச்சாராய மரணங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது என்பதை அவர் முன்கூட்டியே கணித்துள்ளார். ஆனால் கள்ளச்சாராய வியாபாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என அந்த பகுதி திமுக முக்கிய புள்ளிகள் மிரட்டியுள்ளனர். போலீஸ் உயர் அதிகாரிகளும் கண்டுகொள்ளவில்லை என்பதால் மோகன்ராஜ் வேறு வழியின்றி விருப்ப ஓய்வில் சென்றார் என்று Dinamalar இல் குறிப்பிடப்பட்டுள்ளது. உண்மையிலேயே முதல்வர் stalin உக்கு மக்கள் மீது அக்கறை இருந்தால் முன்னாள் எஸ்பி மோகன்ராஜை மிரட்டிய திமுக முக்கிய புள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையென்றால் எல்லாம் தெரிந்திருந்தும் தன் கட்சியினரை காப்பாற்ற மக்களை பலி கொடுத்த முதலமைச்சர் என்பதாகத்தான் எடுத்துக்கொள்ள முடியும். இந்த கோரிக்கையின் முதல் படியாக மதுவிலக்கு அமைச்சர் முத்துசாமியை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என Annamalai அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.